போன பாட்டுல ஆதிபராசக்தி குழந்தை ரூபத்துல இருக்கும் போதே செஞ்ச அந்த அரக்கியோட சாப விமோச்சன லீலையா பார்த்தோம். ஆனா இந்த பக்கம் இன்னும் குழந்தைய காணமேனு நம்ம மீனாதேவியும் பர்வதராஜனும் கவலையோட குழந்தைய தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கத்துல எரிமலைக்கு பக்கத்துல இருக்கிற அந்த குழந்தைய நம்ம குருமார்களான மார்க்கண்டேயர், காஷ்யபமுனி, அப்புறம் நம்ம ததீசி இவங்க எல்லாரும் அந்த குழந்தைய பத்தியும் அந்த குழந்தை பண்ண இந்த லீலைய பத்தியும் பார்த்து ரொம்பவே மெய்மறந்து போறாங்க. மீனாதேவியோ தனக்கு பிறந்த குழந்தை ஒரு தெய்வ குழந்தை, அந்த ஆதிசக்தியோட சொரூபம் அப்படிங்கறத கூட மறந்துட்டு ரொம்பவே கவலையில அழுதுகிட்டு இருக்காங்க. குழந்தை திரும்ப கிடைக்கிற வரை தண்ணி குடிக்க போறது இல்ல, சாப்பிட போறது இல்லன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் குழந்தைய தூக்கிட்டு போனவன் யாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனாதேவி புலம்புற வேலையில காசிப மகரிஷி அந்த பக்கத்துல வராரு. வந்தவர் சொல்றாரு, பகுரூபா அப்படிங்கிற ஒரு அரக்கி தான் உங்க குழந்தைய தூக்கிட்டு போனதுன்னு சொல்றாரு. உங்க குழந்தைய அழிக்கிறதுக்காக கடத்திட்டு போனவ அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆதிபராசக்தியோட சொரூபமான உங்க குழந்தை அந்த அரக்கிக்கு சாப விமோச்சனம் கொடுத்து சொர்க்கலோகத்துக்கு திரும்ப அனுப்பி விட்டதா அந்த சந்தோஷமான செய்தி எல்லாத்தையும் மகரிஷி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப குழந்தை சேஃபா பின்னாடியே கையில குழந்தையோட மார்க்கண்டேய முனி அங்க வந்து சேர்றாரு. குழந்தைய பார்த்ததுமே அம்மா மீனாதேவியோ அப்படியே ஓடி போய் குழந்தைய கட்டி தெளிவி தான் குழந்தைய அந்த விஷ்ணு பகவான் காப்பாத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படியே நம்ம மார்க்கண்டேய முனியும் பர்வதராஜனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நாரதர் அங்க வராரு. எல்லாரும் அவரை வணங்குறாங்க. நாரத முனியோ, நீங்க உங்க புள்ளைய நினைச்சு கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை, அந்த குழந்தைக்கு தன்னை பாதுகாக்க தெரியும், தன்னை கவனித்துக் கொள்ள தெரியும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்றாரு. உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு சக்தியாலும் இனி இந்த குழந்தைக்கு தீங்கு நேராது, சர்வ லட்சணமும் பொருந்திய இந்த குழந்தைக்கு பார்வதினு பெயர் வைங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்லிட்டு போறாரு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு பார்வதி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயத்தை எடுத்து சொல்றாரு நம்ம நாரதர். இந்த பார்வதிங்கிற குழந்தை மகரிஷி ததீசியோட ஆசிரமத்தில இருந்து மகாதேவர் சிவனை பத்தி தெரிந்து கொள்ளணும், மகாதேவரை பத்தி இந்த குழந்தைக்கு அக்கு வேற ஆணி வேற எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்க நம்ம மார்க்கண்டேய முனியோ மன்னரை பார்த்து, இங்க பாருங்க, உங்களுக்கும் அந்த நாகராஜனுக்கும் அடிக்கடி ஏதாவது ஒரு படையெடுப்பு சண்டைன்னு வந்துகிட்டே இருக்கு. நீங்க அவன் கூட படையெடுத்து இல்ல அவன் படையெடுத்து உங்க மேல வந்தாலோ இல்ல நீங்க படையெடுத்து அங்க போனாலோ உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல யுத்தம் காலகாலமா நடந்துகிட்டு இருக்கும். அப்படி யுத்தம் நடக்கிற அந்த காலகட்டத்துல பார்வதியையும் மீனாவதியையும் நாங்க எங்களோட ஆசிரமத்துல தங்க வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். நீங்க நான் கேட்டேன்னு சொல்லி சதிதேவியோட அந்த பிண்ட துண்டை காப்பாத்தி எனக்கு உதவி செஞ்சீங்க, அந்த உதவிக்கு கைமாறா போர்க்களத்தில் நீங்கள் இருக்கும்போது உங்க பொண்டாட்டி புள்ளிய நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மார்க்கண்டேயர் கேட்கவும் அதுக்கு சரின்னு நம்ம பர்வதராஜனும் ஒத்துக்கிறாரு. ஆனா குழந்தைய பெத்த அந்த அம்மா மீனாவதி தாயா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்னன்னா நாகராஜர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் சிவனை கும்பிடுறவங்க. சோ சிவனோட அருள் நாகராஜர்களுக்கு எப்போதுமே உண்டு. அப்போ சிவன் நாகராஜர்களின் பக்கம், நம்ம எதிரிகளின் பக்கம். அதனால சிவனின் அடியார்களான இவங்களையும் அந்த சிவனையும் நான் நம்ப போறது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த அம்மா. உடனே நம்ம மார்க்கண்டேய முனியோ, இங்க பாருமா, நாகராஜர்களுக்கும் உங்களுக்கு நடுவுல சண்டை, அவங்க குலதெய்வமா சிவனை கும்பிடுறாரு, எப்படி அந்த நாகராஜர்கள் சிவனை குலதெய்வமா கும்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சிவனையும் நீங்க எதிரியா பாக்குறது தப்பு. இன்னைக்கு நிலைமையை எண்ணி பாருங்க, இந்த உலகம் முழுக்க யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? தாரகாசுரனோட ஆக்கிரமிப்புல இருக்கு. அவன் எப்படா சதிதேவியை கொல்லலான்னு இருக்கும் முன்னாடி காத்து கிடந்தான், இனி எப்படா பார்வதியை கொல்லலான்னு காத்து கிடப்பான். அவங்க கிட்ட இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கு நீங்க சிவனடியார்களோட இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா செத்து போன சதியோட அப்பாவான தச்சை எப்படி விஷ்ணு மேல நம்பிக்கை வச்சு சிவனை நம்பலையோ அதே மாதிரிதான் இந்த அம்மாவும் சிவனை நம்ப மாட்டேங்கிறாங்க. விஷ்ணு மேலதான் தன்னோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் வச்சிருக்காங்க. விஷ்ணு தான் எங்க குலதெய்வம், அவரை தான் நான் நம்புறேன், பார்வதியை விஷ்ணு தெய்வம் காப்பாத்தும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. என்னடா தச்ச மாதிரியே இந்த அம்மாவும் இருக்கு அப்படின்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரே ஒரு டிஃபரெண்ட் இருக்கு. தச்சங்கிட்ட இருந்த அந்த அகங்காரம் இந்த அம்மா கிட்ட இல்ல. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம மார்க்கண்டேய முனி சிவனின் மீது உள்ள அந்த பக்தியையும் நம்பிக்கையையும் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக சிவன் சம்பந்தப்பட்ட ஒரு அருமையான ஒரு கதையை எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறார். பகவான் விஷ்ணுவை சாட்சியா வச்சு மார்க்கண்டேயர் அந்த கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த கதையை கேட்ட பின்னாடி சிவனின் மீதான உங்களோட சந்தேகம், குழப்பம் இது எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு சொல்றாரு. இந்த கதையோட காலகட்டம் பூமியில எந்த வகையான ஜீவராசிகளும் இல்லாத ஒரு காலகட்டம். பூமி வெறும் புள்ளியா இருந்த காலம். அப்போ முத முதல்ல தோன்றிய கடவுள் காக்கும் கடவுளான விஷ்ணு பகவான். விஷ்ணுவோட தொப்புள் கொடியிலிருந்து வர்றவர் தான் நம்ம பிரம்மதேவர். பிரம்மதேவர் என்னதான் விஷ்ணுவோட தொப்புள் கொடியிலிருந்து தோன்றி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாது அறிந்து கொள்ளாது இருந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது யாரு முதல்ல தோன்றிய கடவுள் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து வருது. ரெண்டு பேருக்கு நடுவுல போட்டி. விஷ்ணு நான் தான் முதல்ல தோன்றிய கடவுள் அப்படின்னு சொல்றாரு. பிரம்மதேவரோ இல்ல இல்ல நான் தான் முதல்ல தோன்றிய கடவுள் அப்படிங்கிறாரு. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே டைம்ல தான் கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. சரி, யாரு முதல்ல தோன்றினார்கள் அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காக ரெண்டு பேருமே ஜோதிலிங்க வடிவில் இருக்கிற நம்ம சிவனை நாடுறாங்க. அங்க அடியில இருந்த ஒரு ஜோதிலிங்க உருவம் அப்படியே ரொம்ப பெருசா வளர்ந்துகிட்டே போது, வளர்ந்து நிக்குது. அதுவும் எப்படி உங்க வீட்டு எங்க வீட்டு ஒசரம் இல்லங்க, உலகத்தையே தாண்டி பிரம்மாண்டமான ஒசரத்துக்கு போய் நிக்குது. இப்ப நம்ம சிவபெருமான் சொல்றாரு, இந்த லிங்கத்தோட முடிவை யார் முதல்ல அடைகிறார்களோ அவரே முதலில் தோன்றிய தெய்வம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவபெருமான் எடுத்து சொல்ல ரெண்டு பேரும் போட்டி போட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களா சுற்றி வந்துமே அந்த லிங்கத்தோட முடிவை அவங்களால அடையவே முடியல. விஷ்ணுவுக்கு புரிஞ்சிருச்சு, இந்த லிங்கத்துக்கு எந்த ஒரு ஆரம்பமோ முடிவோ கிடையாது. இன்ஃபினிட்டின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லையற்றது, முடிவில்லாதது, அதுதான் சிவன்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா பிரம்மதேவரோ தனது அகங்காரத்தினால நானே முடிவில்லாதவன் அப்படின்னு சொல்லி ஒரு பூவை தூக்கிக்கிட்டு, பூவை எங்க வைப்போம்? கொண்டையில வைப்போம். அங்க ஏதோ ஒரு பூ கிடைக்க, இது சிவலிங்கத்தோட கொண்டை, ஏன்னா சிவலிங்கத்தோட கொண்டையில தான் பூ இருக்கும், இங்க பூ இருக்கு, அப்ப சிவலிங்கத்தோட கொண்டையை நான் அடைந்து விட்டேன், சிவலிங்கத்தோட முடிவை நான் அடைந்து விட்டேன் அப்படின்னு கொஞ்சம் அறிவா பேசுற மாதிரி பொய் சொல்றாரு. அது பொய்ன்னு உணர்ந்த நம்ம சிவபெருமான் லிங்க ரூபத்திலிருந்து தன்னோட ஒரிஜினல் ரூபத்துக்கு வராரு, நார்மல் ரூபத்துக்கு வராரு. என்னப்பா நீ எம்புட்டு பெரிய கடவுள் இருந்தும் நீ பொய் சொல்றியே, அகங்காரத்தோட பிடியில சிக்கிக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் தப்பு இல்ல. உலக உயிர்களை படைக்கக்கூடிய அந்த படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் உன்னோட இந்த பொய்யினாலையும் அகங்காரத்தினாலையும் இனி உலக மக்களால் நீ பூஜிக்கப்படவே மாட்டாய் அப்படின்னு சமைச்சிடறாரு. இந்த பக்கம் அடக்கத்தோடையும் அகங்காரம் இல்லாம நின்னுகிட்டு இருந்த நம்ம விஷ்ணுவை பார்த்து, நீங்க உலகத்துல பல ஜென்மம் எடுப்பீங்க, பல பிறவிகள் எடுப்பீங்க, உங்களோட அத்தனை அவதாரங்களும் பூஜிக்கப்படும் அப்படின்னு விஷ்ணுவுக்கு அவர் வரம் கொடுக்கிறார். இப்படியாக தான் நீங்க இந்த உலகம் முழுக்க சுத்தி பார்த்தா கூட அளவுக்கு அதிகமா கோயில்கள் யாருக்கு யாருக்கு இருக்கும்னா சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் இருக்கும். பிரம்மதேவருக்கு கோயில்கள் ரொம்ப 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 கம்மி. காரணம் இதுதான், இந்த சாபம் தான். இப்படி இந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு பாருங்க, சிவன் அவர் ஒரு முடிவில்லாதவர், அவர் ஒரு இன்ஃபினிட்டி, அவர்தான் இந்த உலகம் முழுவதற்கும் கடவுள் என்பதை இந்த கதையின் மூலமாக உணர்த்தி விடுகிறார். இந்த கதையை கேட்டு நம்ம பர்வதராஜனோ தன்னோட பொண்டாட்டி புள்ளைய சிவனடியார்களோட பாதுகாப்புல விட்டு செல்வதாக அவரும் முடிவெடுத்து விடுகிறார். ஆனா இவ்வளவு பெரிய கதையை கேட்டும் கூட நம்ம மீனாவதி என்ன சொல்றாங்க, என் மக பார்வதி சிவ பக்தர்களை பார்த்து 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 ஒரு சிவ பிரியையா அவ மாறிடக்கூடாது, அவ எப்பவுமே விஷ்ணு பக்தையா தான் இருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. ஆனா இந்த மேட்டரை கேள்விப்பட்ட நம்ம மார்க்கண்டேய முனியோட முகத்துல பார்த்தா சிரிப்பு மட்டும் தாங்க தெரியுது. யாரு யாரோட பக்தையாக மாற போறாங்க அப்படிங்கறத பத்தியும், யாருக்கு யாரு இஷ்ட கடவுளாக இருக்க போறாங்க அப்படிங்கறத பத்தியும் எதிர்காலம் எடுத்து சொல்லும் அப்படின்னு முடிச்சிடறாரு. பர்வதராஜனுக்கு தான் மகளான பார்வதி மேல அம்புட்டு பாசம், சந்தோஷம். அவங்க கூட இருக்கிறதே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்தியாவும் சந்தோஷமா இருக்கு அப்பாவுக்கு. ஆனா பார்வதியோட இந்த குழந்தை பருவத்தை அவளோட இருந்து நம்மளால டைம் செலவிட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் மன வருத்தம். அதை தன்னோட துர்பாக்கியமா கருதுறாரு. ஏன்னா அவர் நாகராஜரோட போர்ல ஈடுபட வேண்டியதா இருக்கு. இந்த பக்கம் அம்மாவோ ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க சீக்கிரமாவே அந்த யுத்தத்தை முடிச்சுட்டு திரும்பி வாங்கன்னு சொல்லி ஆசி கூறி அனுப்புறாங்க நம்ம மீனாவதி தேவி. பர்வதராஜனும் தன்னோட கண்ணீரை வீரத்தோட தொடச்சுக்கிட்டு சிவனடியார்கள்கிட்ட ஆசையும் வாங்கிக்கிட்டு போருக்கு புறப்பட்டு போகிறார். மீனாதேவியும் பார்வதி இந்த பக்கம் சிவ குருக்களோட ஆசிரமத்துக்கு போயிடுறாங்க. இப்படியே பல காலம் உருண்டோடி போய்கிட்டே இருக்கு. ஆதிபராசக்தி பார்வதிங்கிற பேர்ல சிவனடியார்களோட ஆசிரமத்துல இப்படியே வளர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சிவனும் தன்னோட தியானத்திலேயே முழுமையா ஆழ்ந்து போய் இருக்கிறார். இந்த பக்கம் சிவனை விடுத்து நம்ம நந்தியும் கல்லாவே கிடக்கிறார். சிவனும் சூலத்தை வெளியிலேயே விட்டுட்டு போனார்ல, அந்த சூலத்தை சுத்தி ஒரு பயங்கரமான சூறாவளி காத்து வீசுது. அந்த காத்தோட வீச்சுல சூலத்துல கட்டி இருந்த சிவனுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், டமருன்னு சொல்லுவோம், அது கீழே விழுந்து நிலத்துல புதஞ்சு போகுது. அந்த பக்கம் ஆசிரமத்துல நம்ம ஆதிபராசக்தி ஒரு அழகான விளையாட்டு குழந்தையா மணல்ல விளையாடிக்கிட்டு இருக்காங்க. என்னமா மணலே விளையாண்டுட்டு இருக்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மீனாவதி மணல்ல இருந்து பார்வதியை கூட்டி வந்த பின்னாடியும் கூட இந்த குழந்தைய அந்த மணல் மறுபடியும் மறுபடியும் இங்க வா இங்க வா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மணல் இருக்கிறதா இல்லை அந்த மணலில் புதைக்கப்பட்ட அந்த பொருள் இருக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு தெரியா தெரியல. மீனாவதியும் மணல்ல விளையாடாத அப்படின்னு சொல்லி குழந்தை பார்வதியை ஆசிரமத்துக்குள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆசிரமத்துல நம்ம மீனாதேவி விஷ்ணுவோட பூஜைக்காக சந்தனத்தை கரைச்சு கொண்டு இருக்கிறாங்க. சந்தனம் யாருக்கு இஷ்டமானது? மகாவிஷ்ணுவுக்கு இஷ்டமானது. அங்க குழந்தையா இருக்கிற நம்ம பார்வதியோ திருநீரு சாம்பலை எடுத்து தூவி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. திருநீரு யாருக்கு இஷ்டமானது? சிவபெருமானுக்கு இஷ்டமானது. அப்பா அம்மா அம்மா மீனாவதி சொல்றாங்க, சாம்பலை சிவனும் சிவபக்தர்களும் மட்டுமே பூசிக்கொள்வார்கள், நாமளும் விஷ்ணு பக்தர்கள், நாம சந்தனத்தை மட்டும் தான் பூசணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் நல்ல புள்ள மாதிரி இந்த குழந்தை கேட்டுவிட்டு ஆனா சாம்பலை தான் முகம் முழுக்க பூசிக்குது. உடனே அம்மாச்சி எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு அதை கழுவி விடுகிறார்கள் மீனாவதி தேவி. இதையெல்லாம் பாக்குற நம்ம மார்க்கண்டேய முனியோ சக்தியோட இந்த சாம்பல் மோகத்தை நீக்குவது அப்படிங்கிறது நடக்காத காரியங்கிறத அவரோட மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறார். முனிவரோட பக்கத்துல இப்போ நம்ம ஆதிசக்தி உட்கார்ந்துகிட்டு இருந்தாலும் மறுபடியும் அந்த மணல் இவங்களை ஈர்க்குது. பார்வதியோட முகம் அந்த ஈர்ப்பு விசையால பூமாதி மலர்றது. ததீசி முனிவரும் பார்வதியை மறுபடியும் மறுபடியும் அந்த மணல்ல போயே விளையாடணும்னு ஆசைப்படுறாங்கிறத யோசிக்கிறார். அந்த பக்கம் மணல்ல விளையாடிக்கிட்டு இருக்கிற நம்ம பார்வதியை அழிக்கிறதுக்காக அரக்க தாரகாசுரன் திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கேன். தன்னோட அசுர சேனைய பார்வதி எங்க இருக்காங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அவங்க இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சு சொல்லும்படி உத்தரவு போடுறான். இந்த பக்கம் பார்வதியை ரொம்ப அளவுக்கு அதிகமா ஈர்க்குது இல்லையா அந்த மணல், அந்த மணலை தோன்ற விஷயத்துல இவங்க ரிஷி முனிகள் எல்லாம் ஈடுபடுறாங்க. அப்ப ஏதோ ஒண்ணு அவங்க கையில தட்டுப்படுது. பிறகு கை வச்சு அந்த மணல் எல்லாத்தையும் சுத்தி நீக்கி உள்ள என்னதான்டா கிடக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா அது அந்த சிவனோட சூலத்துல இருந்து விழுந்த அந்த டமரு. ஆனா அந்த டமருவை அங்க இருக்கிற ஒருத்தரால கூட அசைக்க கூட முடியல, தூக்க முடியல. அதை அசைக்க கூட முடியாதனால கண்டிப்பா அந்த டமரு சிவனோட தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம குருதேவர் எடுத்து சொல்றாரு. அதை சிவனால மட்டும்தான் அசைக்க முடியுங்கிறார். அதே சமயம் அந்த டமருவை பாக்குற நம்ம பார்வதியோட முகமோ இன்னும் பூ மாதிரி மலருது. சிவன்கிற அந்த பேரை கேட்டதுமே குழந்தைய பெத்த அந்த மீனாவதி தேவி குழந்தைய தூக்கிட்டு ஆசிரமத்துக்குள்ள ஓடுறாங்க. சிவன் சம்பந்தப்பட்ட பொருட்களை கூட தொட வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ரிஷிகள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பக்கம் அந்த டமருவோட சத்தம் கேக்குது. என்னடா அது, அந்த டமருவை யாராலையும் அசைக்க கூட முடியாது, அதுக்குள்ள இருந்து இப்ப சத்தம் கேக்குதுன்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். குடுகுடுன்னு ஓடி போய் பார்த்தா அவங்களுக்கு இன்னும் ஆச்சரியம். நம்ம பார்வதி தேவியோ வெட்டி அந்த குழிக்குள்ள உட்காந்து யாராலையுமே அசைக்க முடியாத அந்த சிவனோட டமருவை எடுத்து விளையாடிக்கிட்டு இருக்கா. இது எல்லாமே சிவன் தியானத்துல இருக்கும் போதே செய்யக்கூடிய லீலைகளா கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும்? முக்காலமும் உணர்ந்த அந்த சிவனுக்கு மட்டுமே தெரியும். இங்க சிவனுக்கு இஷ்டமான அந்த டமரு எடுத்து அந்த குழந்தை அழகா இசைச்சு விளையாடி கொண்டிருக்கிறது. அதை பார்த்து நம்ம மீனாவதி தேவிக்கு கோபம் கொப்பளிக்குது. அந்த டமருவை தொடர்றதே பாவம், அதை விட்டு எரி அப்படிங்கிற மாதிரி மீனாதேவி சொல்றாங்க. அதை கேட்காம நம்ம பார்வதி இன்னும் அந்த டமருவை கையில் வச்சுக்கிட்டு தான் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து இந்த அம்மாவுக்கு இன்னும் கோபம் வருது. அதை பிடிங்கி அப்படியே தூர எறிகிறாங்க மீனாதேவி. அம்மா இப்படி கோபப்படுறதை பார்த்து குழந்தை பார்வதி அழ ஆரம்பிச்சாங்க. இத பார்க்க முடியாத நம்ம ததீசி முனிவரோ நடுவுல புகுந்து, ஏமா இவ்வளவு கோபம் உங்களுக்கு, யாராலையும் தூக்க முடியாத அந்த சிவனோட டமருவை இந்த சின்ன குழந்தை கையில தூக்கி விளையாடுகிறது, இதுல இருந்தே உங்களுக்கு தெரியவில்லையா இந்த குழந்தை ஒரு தெய்வ கன்னிகைன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு எடுத்து சொல்றாரு. சொல்லிட்டு பார்வதி நீ வாடா செல்லக்குட்டி அப்படின்னு அவரு கூப்பிட்டுக்கிறார். ஆனா நம்ம மீனாதேவியோ, நீங்க எல்லாரையும் பொண்ணை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருங்க, உங்க கூட பழகி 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 அவளுக்கு சிவ ஈர்ப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு உள்ள போக பாக்குறாங்க. அப்ப நம்ம ததீசி முனிவர் சொல்றாரு, சிவனோட டமருவை பார்வதி தூக்கி இசைத்தது சாதாரண விஷயம் இல்ல, இதுக்கு காரணம் சிவனுக்கும் இந்த பார்வதிக்கும் இடையே இருக்கிற காலாகாலத்து சம்பந்தம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா மீனாதேவியோ சிவனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல, அவர் உலக வாழ்க்கையை வேணாம்னு சொல்லிட்டு ஒரு நாடோடி மாதிரி எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு போனவர், நாடோடியா போன ஒருத்தர் எப்படி எங்களை காப்பாத்துவாரு அப்படின்னு கோவமா கேக்குறாங்க. வைகுண்டத்துல மீனாதேவியோட இந்த செயல்களை எல்லாத்தையும் பார்த்து லட்சுமி தேவி வருத்தப்படுறாங்க. இதே மாதிரி தான் சக்தியோட முன்ஜென்மத்துல சதியோட அப்பனான தட்சனும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அதனால சிவனும் சக்தியும் பிரிஞ்சாங்க. இப்போ அதே மாதிரி செயலை மீனாதேவியும் செய்கிறார்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லி வருத்தப்பட, அப்ப நம்ம விஷ்ணு பகவானோ ரெண்டு பேருக்கும் இடையேவான அந்த வித்தியாசத்தை எடுத்து சொல்றாரு. தட்சங்கிட்ட இருந்தது தான் அப்படிங்கிற அந்த அகங்காரம், ஆனா இந்த தாய் கிட்ட இருக்கிறது அகங்காரம் இல்ல, அது தாய் பாசங்கிறார். உடனே லட்சுமி தேவி, ஒருவேளை இந்த தாய் பாசமே சிவனையும் பார்வதியும் மீட் பண்ண விடாம அவங்கள சேர விடாம ஒரு தடையா கூட வந்து நிக்கலாம் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நம்ம விஷ்ணு பகவானோ, தடைகள் இல்லாத காதல் எங்கு இருக்கிறது அப்படின்னு கேட்கிறார். அருமல்ல, தடைகள் இல்லாத காதல் இங்கு எங்கு இருக்கிறது அப்படின்னு கேட்கிறார். இந்த தடைகளே சிவ சக்தியோட லீலைகளா இருக்கலாம் அப்படிங்கிறார். என்னைக்கு சிவனும் இந்த சக்தியும் சந்திக்கிறாங்களோ அன்னைக்கு இந்த தடைகள் அனைத்தும் தவிடுபடியாகும் அப்படின்னு சொல்றார். ஆசிரமத்துல கோபத்தோட தன்னோட ரூமுக்கு போற மீனாவதி தேவி பார்வதி சேகரிச்சு வச்சிருக்கிற சிவனுக்கு பிரியமான ஊமத்தம்பூவு, வில்வ இலை இதை எல்லாத்தையும் பார்த்து செம கோவப்படுறாங்க. எதுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லாத இந்த ஐட்டங்களை வச்சுக்கிட்டு இருக்க, எல்லாத்தையும் வெளியில தூக்கி எறி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பார்வதி மீனாவதியோட சேலையை பிடிச்சு இழுக்கிறாங்க. மீனாதேவிக்கும் புரியுது, அது சின்ன குழந்தை தெரியாம செய்யறா அப்படின்னு. ஆனா இவ ஒரு தாய் அல்லவா, தாய் பாசம் சிவனை தன் மகளிடமிருந்து தள்ளி வைக்க எண்ணுகிறது. சிவன் இன்னும் அந்த பக்கத்துல அந்த ஆழ்ந்த தியானத்துல மூழ்கி போய் தான் இருக்கிறார். ராத்திரி நேரம் ஆசிரமத்துல பார்வதி அளவுக்கு அதிகமா அடிக்கிற அந்த காத்துல கண்முழிக்கிறாங்க. அம்மாக்கு பக்கத்திலேயே தூக்க வராம எந்திரிச்சு வெளியே நடக்கிறாங்க. புயல் மாதிரி காத்து வீசுது. அதை எல்லாத்தையும் தாண்டி வந்து தன்னை ஈர்த்த தான் தூக்கி விளையாடிய அந்த சிவனோட டமருவோட பக்கத்துல போய் படுத்து தூங்கிடுறாங்க. சிவனுக்கு ரொம்ப பிரியமான அந்த டமரு இங்க இந்த மணல் மேட்டுல கிடக்க நம்ம சக்தியால எப்படி உள்ள ஜம்முன்னு படிச்சு தூங்க முடியும்? காலையில எந்திரிச்சா பார்வதி வெளியில அந்த மணல் மேட்டுல டமருவோட பக்கத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிறத ஆசிரம குழந்தைங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பாக்குற நம்ம குரு ததீசியோ சந்தோஷத்துல மகாதேவரோட அந்த காதலே அவரோட தேவியை அவரிடமே அழைத்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா பின்னாடி இருந்து வந்த நம்ம அம்மா கிட்ட பார்வதி நல்லா திட்டு திட்டுன்னு திட்டு வாங்குறாங்க. எதுக்கு மணல்ல இந்த டமரு பக்கத்துல தூங்குன அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்க நடுவுல நம்ம ததீசி முனி புகுந்து இதுல பார்வதி மேல எந்த தப்பும் கிடையாது, சிவ சக்தியோட காதலோட வெளிப்பாடுதான் இந்த எல்லா செயல்களுக்கும் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம மீனாதேவியோ தப்பெல்லாம் உங்க மேலதான், நீங்க தான் சின்ன பொண்ணு கிட்ட சிவனை பத்தி இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையும் தேவையில்லாத ஐட்டங்களாத்தையும் சொல்லி வச்சிட்டு இருக்கீங்க, ஆனா எங்க குடும்பத்துக்கும் சிவனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுன்னு நம்ம மீனாதேவி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு நடந்துகிட்டு இருக்க அங்க எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம பார்வதி பாப்பா அவளை ஈர்க்கும் அந்த டமருவையே பார்த்து புன்னகித்துக் கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் ஆசிரமத்துல எல்லா குழந்தைகளும் பொம்மைக்கும் பொம்மைக்கும் கல்யாணம் பண்ற ஒரு விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதை தூரமா இருந்து பாக்குற பார்வதி அவங்க கிட்ட போய் ஆமா என்னோட கல்யாணம் யார் கூட நடக்கணும் அப்படின்னு போய் கேக்குறாங்க. ஆனா அங்க இருந்த குழந்தைங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம பதில் சொல்லாம ஓடிடுறாங்க. அதுல நம்ம பார்வதி பாப்பா ரொம்பவே சேட் ஆயிடுறாங்க, வருத்தப்படுறாங்க. இதை கவனிக்கிற நம்ம ததீசி முனிவர் ஏன் பாப்பா இவ்வளவு சோகமா இருக்கு அப்படின்னு விசாரிக்கிறார். அதுக்கு பார்வதி நான் யார கல்யாணம் பண்ணிக்கணும், என்னோட கணவர் யாருன்னு மத்த குழந்தைங்க கிட்ட கேட்டேன், ஆனா யாருமே அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சோகமா சொல்றாங்க. நீங்களாவது சொல்லுங்களேன் என்னோட புருஷன் யார், நான் யார கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு கேட்க இவ்வளவு சின்ன வயசுலயே கல்யாணத்தை பத்தி மும்முரமா பேசுறத நினைச்சு அந்த குழந்தை பேசுறத நினைச்சு ததீசி முனிவர் சந்தோஷப்படுறார். நீ ஏன் கூட வாமா நான் சொல்றேன், உன்னோட வருங்கால கணவர் யாருன்னு நான் சொல்றேன்னு சொல்லிவிட்டு பாப்பாவை கூட்டிட்டு போறாரு குருதேவர். பார்வதியோட கையில சிவனோட சிலையை கொடுத்து இவர்தான் உன்னோட கணவர்னு சொல்றாரு குருதேவர். அதுக்கு நம்ம பார்வதி பாப்பா இவர் யாரு குருநாதா, இவரோட பேரு என்ன குருநாதா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம குருதேவர் இவர் இந்த உலகத்தின் அனைத்து துக்கங்களையும் போக்கும் மகாதேவர் அப்படின்னு சொல்றாரு. என்னது மகாதேவர் என்னோட கணவரா, நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ணுவேனா அப்படின்னு பார்வதி புன்னகையோட கேக்குறாங்க. அதோட நிறுத்தாம எல்லாரும் முன்னாடியும் போய் அந்த சிலையை காட்டி இவர் தான் மகாதேவ், இவர் தான் என்னோட கணவர், இவர் தான் என்னோட புருஷன் அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஆனா இதெல்லாம் கேக்குற அம்மாக்கு பயங்கர கோவம் வருது. சிவன்கிற பேரே இனி உன் வாயில இருந்து வரக்கூடாதுன்னு சொல்லி திட்டுறாங்க. சிவன்கிற பேரே உன் வாயில வரக்கூடாதுன்னு சொன்னா நீ என்னடா சிவனையே கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு பேசிட்டு இருக்கியா அப்படின்னு செம டோஸ் எல்லாருக்கும் சேர்த்து திட்டுறாங்க. எல்லா பேருக்கும் திட்டு விழுது. இவ்வளவு சின்ன பொண்ணுகிட்ட போய் கல்யாணம் பொண்டாட்டி புருஷன் அப்படிலாம் பேசுறீங்களே இதெல்லாம் தகுமா அப்படின்னு திட்டுறாங்க. பிறகு மீனாதேவி பார்வதி பாப்பா கிட்ட ஒரு கண்டிஷன் போடுறாங்க. இனிமே நீ என்ன செய்யறதா இருந்தாலும் என் கண்ணு முன்னாடி தான் செய்யணும், என் கண்ணு முன்னாடி தான் நீ இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. இதே மாதிரி தான் அதுக்கப்புறம் காலம் போக போக மீனாதேவி பார்வதியை சிவங்கிட்ட இருந்து தூரமா தள்ளி வைக்கிறதுக்கான எல்லா விதமான முயற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு புரியல, அவங்க மாத்த நினைக்கிறது இந்த உலகத்தோட சமநிலைய அப்படிங்கறத அவங்க உணரல. உலகின் சமநிலையை யாராவது மாற்ற முடியுமா? அப்படித்தான் பார்வதியும் சிவனும் சேர போற இந்த விஷயத்தையும் இனி யாராலையும் தடுக்க முடியாதுன்னு எதிர்பார்ப்போம். இப்படியே பல வருடங்கள் ஓடுது. அந்த பக்கம் சொர்க்கலோகத்துல சக்ரி அப்படிங்கிற அந்த அரக்க ஒரு லேடி மாதிரி போனான்ல, அவன் அங்க போய் பார்வதி இருக்கிற இடம் ததீசியோட ஆசிரமம் தான் அப்படிங்கறத ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டான். அந்த மேட்டர் தாரகாசுரனுக்கு போகுது. உடனே ஒரு அசுர சேனையை அனுப்பி பார்வதியை கொன்னுருங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டான். போட்டு சேனையை அனுப்புறான். இப்ப பார்த்தா ஆசிரமத்துல பார்வதி தேவியாரோ தன்னோட பத்தாவது வயசுல இளம் பெண்ணா இருக்கிறாங்க. அவரை பூஜைக்கு பூ எடுத்துட்டு வருமாறு நம்ம ததீசி முனிவர் வேற ஒரு ஆசிரம குழந்தைகளோட அனுப்பி வைக்கிறார். தோட்டத்துக்கு போனா பார்வதி சிவனுக்கு ரொம்ப பிரியமான அந்த ஊமத்தம்பூ வில்வையில இதை மட்டுமே எடுத்துக்கிட்டு அந்த பூக்களை மட்டுமே பறிச்சுக்கிட்டு வராங்க. எந்த கடவுளுக்காக இவ்வளவு பூவை பறிக்கிற அப்படின்னு தோழிகள் கேட்டா, என் மனதுக்கு உகந்த சிவபெருமானுக்காகத்தான், எப்படி சிவபெருமானுக்காகத்தான் சேர்த்துக்கிட்டு இருக்கிறதா பார்வதியும் சொல்றாங்க. ஒரு வழியா அந்த பூந்தோட்டத்தை விட்டு திரும்புற வழியில தாரகாசுரனோட அந்த அரக்க சேனை வந்துடுது. அரக்கர்கள் தேவி பார்வதியை துரத்த ஆரம்பிச்சாங்க. பார்வதி தேவியும் அவங்க கிட்ட இருந்து தப்பு தெரிச்சு ஓடுறாங்க. நதிக்கு அக்கறைக்கு போய் தன் மனதில் குடிகொண்டிருக்கும் அந்த மகாதேவரையே மனசுல நினைச்சு வணங்கி என்ன காப்பாத்துங்க அப்படின்னு வேண்டுறாங்க. இந்த பக்கம் என்னடா பார்வதியை காணமே அப்படின்னு சொல்லிட்டு ததீசியும் மார்க்கண்டேய முனிவரும் காட்டுப்பகுதியில பார்வதியை தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடி அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. போன பிறவியில சதி தேவிய ஒவ்வொரு முறையும் காத்த நம்ம மகாதேவர் இன்னைக்கு தவ நிலையில கூடயும் நம்ம பார்வதியை காப்பாத்துறார். எப்படி ஆத்துல இருந்து ஒரு பெரிய வெள்ளத்தை உருவாக்கி அந்த வெள்ளத்தின் மூலமா பார்வதியை கொல்ல வந்த அந்த அடியாட்களை தாரகாசுரனோட அசுரர்களை விரட்டி அடிக்கிறார். பார்வதி எந்த ஒரு களங்கமும் இல்லாம திரும்பி வருவதை கண்ட நம்ம ரிஷிகள் பார்வதியை வணங்குறாங்க. மேட்டர் எல்லாம் நம்ம பார்வதியோட அம்மாக்கு போய் சேர, இனி இந்த ஆசிரமத்துல இருக்கிறதுங்கிறது சரியில்லை, இனிமே சரிப்பட்டு வராது, அசுரர்களுக்கு நாம இருக்கிற இந்த இடம் தெரிஞ்சு போச்சு, இனி அசுரர்கள் யாரும் தேடி வர முடியாத ஒரு இடத்துக்கு பார்வதியை கூட்டிக்கிட்டு போனோம் அப்படின்னு உணர்ச்சி பெருக்குல அப்படியே பேசிக்கிட்டே மீனாதேவி மயக்கமடைந்து விடுகிறார்கள். அவரை பரிசோதிச்சு பார்க்கிற நம்ம ததீசி மகரிஷி இனி அந்த ஆண்டவரால மட்டும்தான் மீனாதேவியை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கையை விரிச்சார். பார்வதி தேவியோ நம்மளாலதான் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் ஒழுக்கமா ஒரு நல்ல பெண்ணா வளரல அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாங்க. அப்புறம் தன் மனதுக்கு ரொம்பவே பிடிச்ச தன் மனதை ஆட்கொண்ட மகாதேவரிடமே போய் தான் தாயை காக்குமாறு வேண்டுகிறாங்க. எங்க அம்மாவை காப்பாத்துங்க அப்படின்னு வேண்டுறாங்க. அப்ப அங்க நம்ம மார்க்கண்டேய முனியோ பக்தியில் சக்தி உள்ளதாகவும் உங்களோட எல்லா கவலையையும் அந்த சிவனின் மீது அந்த பாரத்தை போட்டு விட்டு எல்லாம் அவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு நினப்புல கவலையை விடுத்து முக்தி பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மார்க்கண்டேய முனி அட்வைஸ் பண்றாரு. பக்தியால நடக்கவே முடியாத ஒரு செயலை நடத்தி காட்ட முடியும்னு சொல்றாரு. அதுக்கு தாமே ஒரு உதாரணம்னு தன்னோட மார்க்கண்டேய கதையை பார்வதி கிட்ட எடுத்து சொல்றாரு. நம்ம மார்க்கண்டேயர் குருகுலத்துல பன்னெண்டு வருஷம் தங்கி பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய படிப்பை வெறும் மூணே வருஷத்துல படிச்சு முடிச்சிட்டாரா. இனிமே கத்துக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற ரேஞ்சுக்கு எல்லா கலைகளையும் மார்க்கண்டேய முனி தேர்ச்சியும் பெற்று விட்டார். அதுவும் எத்தனை வயசுக்குள்ள, பதினோரு வயசுக்குள்ள எல்லாத்தையும் கத்துக்கிட்டாரு. இதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒண்ணுமில்லைன்னு சொல்லிட்டு மார்க்கண்டேயரோட அப்பா அம்மா கிட்டயே அந்த குழந்தைய போய் சேர்த்து விட்டுறாரு மார்க்கண்டேயரோட குரு. ஆனா மார்க்கண்டேயரை பெத்தவங்களோ எப்ப பார்த்தாலும் கவலையிலேயே இருக்காங்க. காரணம் என்னன்னு இவர் விசாரிக்கிறார். அப்ப பெத்தவங்க சொல்றாங்க, இல்லடா மகனே, ஜோசிய ஈசியம் எல்லாம் பார்த்தோம், உனக்கு ஆயுள் காலம் பன்னெண்டு வருஷம்னு சொல்லிட்டாங்கப்பா, இன்னும் ஒரு வருஷத்துல நீ செத்துருவ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. உடனே நம்ம மார்க்கண்டேயரோ சிவனை நோக்கி ஒரு கடும் தவம் புரிகிறார். மரணத்தை வெல்லணும்னு ஆசைப்பட்டு பயங்கரமா தியானம் பண்றார். சரியா அவருக்கு அந்த பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வயசு முடிகிற வேலையில யமன் வந்து அவனோட பாச கயிறை வீசி மார்க்கண்டேயரோட உசுர அப்படியே உருவ பாக்குறாரு. அப்போ மார்க்கண்டேயர் செஞ்ச அந்த தவத்தோட பலனா மகாதேவர் அங்க வந்து அந்த பாச கயித்துக்கு நடுவுல சூலத்தை வீசி எறிஞ்சு அந்த பாச கயிறையே துண்டாக்கிறார். மார்க்கண்டேயரை காப்பாத்திறார். மார்க்கண்டேயரோட அறிவையும் தெளிவையும் பார்த்து அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இவரால போதிக்கப்படக்கூடிய மந்திரங்கள் உலகத்துக்கு ரொம்பவே பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நினைச்சு நீ வாழ்நாள் முழுக்க உலகத்துக்கு தேவையான மந்திரங்களை தொகுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசி வழங்கி மார்க்கண்டேயருக்கு அமரத்துவத்தையே வரமா வழங்கிறார். அமரத்துவம், சாகாவரத்தை வழங்குறார். ஒரு மந்திரம் இருக்கும், மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்றதன் மூலமா மரணத்தை பக்கத்துல நெருங்க விடாம செய்ய முடியும். அந்த மந்திரத்தை சிவபெருமானோட ஆசியோட இவர் கத்துக்கிறார். இப்போ அதே மந்திரத்தை நான் உனக்கு சொல்லி கொடுக்கிறேன் தாயி அப்படின்னு சொல்லி பார்வதி தேவிக்கு அதே மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறார். பாதி மந்திரம் சொல்லி கொடுத்த அந்த நிலைமையில பார்வதி மீதி மந்திரத்தை சொல்லி கொடுக்காமயே கத்துக்கிறாங்க, முழுவதுமாக கத்துக்கிறாங்க. இது எப்படா சாத்தியம்? பாதி மந்திரம் தானே சொல்லி கொடுத்தோம், முன்ன பின்ன கேள்விப்படாத மீதி மந்திரங்களையும் இந்த அம்மா கத்துக்குச்சே அப்படின்னு அவர் அப்படியே வியக்கிறார். அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, ஆஹா, முன்ஜென்மத்துல சதி தன்னோட அக்காவான ரேவதியோட கணவரான சந்திரனை காப்பாத்துறதுக்காக இதே மந்திரத்தை தாங்கிட்ட கத்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை யோசிச்சு பாக்குறாரு. முன்ஜென்மத்துல கத்துக்கிட்ட அந்த மந்திரம் இன்னும் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அவர் சந்தோஷப்படுறார். இனி இந்த மந்திரத்தை கத்துக்கிட்டதன் மூலமா இந்த மந்திரத்தை பயன்படுத்தி தன் அம்மாவான மீனாதேவியோட உசுரை பார்வதி தேவி காப்பாத்துறாங்களா அப்படிங்கறத அடுத்த எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுப்போம். Thank you.